Hi students, welcome back to Only One Marks channel. So twelfth standard Tamil இயல் eight book interior one marks பார்த்துடலாம். ஸோ யாரெல்லாம் இயல் ஒன்லேருந்து இயல் எயிட் வரைக்கும் புக் இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் நம்ம வீடியோ பார்த்துருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு எக்ஸாம் நல்லா எழுதுங்க, நைன்டி ப்ளஸ் மார்க்ஸ் இல்லை சென்டம்க்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ இயல் எயிட் புக் இன்டீரியர் மார்க்ஸுக்கு போயிடலாம். One marks. So இயல் எயிட்ல முகம் யார் எழுதாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகந்தி சுப்பிரமணியன். இது இதுலேருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். ஸோ முகம் கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள். ஸோ இந்த படைப்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முகம் என்ற கவிதை உங்க புக்ல வந்திருக்கு. தமிழின் நவீன பெண் கவிஞர் குறிப்பிடத்தகுந்தவர் யார்? சுகந்தி சுப்பிரமணியம். ஸோ நவீன பெண் கலைஞர் யாரு? சுகந்தி சுப்பிரமணியன். சுகந்தி சுப்பிரமணியனின் கவிதை தொகுப்புகள் யாவை? அவங்க எழுதின கவிதை தொகுப்புலாம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம், ரெண்டு எழுதியிருக்காங்க. சுகந்தி சுப்பிரமணியன் மறைவுக்கு பிறகு அவரது கவிதைகள் மற்றும் சிறுகதைகள் எந்த பெயரில் வெளியாகிறது? அவங்க மறைவுக்கு அப்புறம் அவங்களோட கவிதைலாம் எந்த நேம்ல வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் இந்த நேம்ல வந்து வெளில ரிலீஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஏழு எயிட்லயே ரட்சண்ய யாத்திரிகை, இது யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஹெச் கிருட்டிணனார். ரட்சண்ய யாத்திரிகை யாத்திரிகம் எந்த ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டது? இங்கிலீஷ் புக்ல இருந்து பார்த்து தான் எழுதியிருக்காங்க. எந்த இங்கிலீஷ் புக் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Pilgrim's Progress. Answer Pilgrim's Progress. Pilgrim's Progress என்னும் ஆங்கில நூலை எழுதியவர் யார்? ஜான் பன்யன். ரட்சணிய யாத்திரிகம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? Three thousand seven hundred sixty six பாட்டு இருக்கு இதுல. So three thousand seven hundred sixty six. Ratchaniya Yathirigam உள்ள பருவங்களின் எண்ணிக்கை ஐந்து பருவங்கள். ஸோ இதுல எவ்வளவு பருவங்கள் இருக்கு? ஐந்து பருவங்கள். ரட்சணிய யாத்திரிகம் காப்பியத்தின் எந்த பருவத்தில் இயேசுவின் இறுதி கால நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுள்ளன? எந்த பருவத்தில் இயேசுவோட இறுதி கால நிகழ்ச்சி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. குமார பருவத்தின் இரட்சணிய சரித படத படலத்தில். ஆன்சர் வந்து குமார பருவத்தில். இதான் ஆன்சர், குமார பருவ குமார பருவத்தில். ஏ எச் கிருட்டிணனார் இயற்றிய நூல்களை குறிப்பிடுக. போற்றி திரு அகவல், ரட்சண்ய மனோகரம், இந்த ரெண்டு வந்து எழுதி வச்சிருக்கார். ஓகே, ஏ எச் கிருட்டிணனார் எந்த பெயரில் போற்றப்படுகிறார்? இம்பார்ட்டன்ட் இது. கிறித்துவ கம்பர். இவர் நம்ம என்னன்னு சொல்றாங்க? கிறித்துவ கம்பர். ஏழு எயிட்லே சிறுபாணாற்றுப்படை, இது யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நத்தத்தனார் எழுதியிருக்காரு. இதுல இருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். ஸோ தமிழுக்கு தலை கொடுத்த குமண வள்ளல் என்று யாரை கூறுவர்? தமிழுக்கு தலை கொடுத்த குமண வள்ளல் யார் சொல்லுவாங்க? குமணன். சிறுபாணாற்று படையை இயற்றியவர் யார்? நல்லூர் நத்தத்தனார். சிறு சிறுபாணாற்று படை யார் எழுந்தது? நல்லூர் நத்தத்தனார். பேர் எப்படிலாம் வைக்கிறாங்கன்னு தெரியல. ம் சிறுபாணாற்று படை எந்த நூல் செயலின் பகுதியாகும்? பத்து பாட்டு. சிறுபாணாற்று படை வந்து எதுல எடுத்திருக்காங்க? பத்து பாட்டு. நெக்ஸ்ட் கோடை மழை. நெக்ஸ்ட் லெசனு கோ கோடை மழை யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாந் சாந்தா தத்.
சாந்தா தத் எந்த நகரத்தை சேர்ந்த பெண் படைப்பாளர்? காஞ்சிபுரத்துல இருக்காங்க இவங்க, சாந்தா தத். கோடை மழை சிறுகதைக்கு கிடைத்த விருது எது? இலக்கிய சிந்தனை அமைப்பின் சிறந்த சிறுகதைக்கான விருது. என்ன அவார்டு வாங்கியிருக்காங்க? யா அதுவும் யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய சிந்தனை, இதான் அவார்டு. அவார்டு நேம் வந்து இலக்கிய சிந்தனை, இதான் இம்பார்ட்டன்ட் இதுல. சாந்தா தத் எந்த மாத இதழின் ஆசிரியராக உள்ளார்? நிறை மாத இதழ். இந்த மேகசின்ல அவங்க வந்து ஆசிரியராக இருக்காங்களாம். இந்த மேகசின் நிறை மாத இதழ். சாந்தா தத் எந்த மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவில் உள்ளார்? மொழிபெயர்ப்புல ஒரு குழுவில் இருக்காங்க, கமிட்டியில் இருக்காங்க. எந்த கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசை எட்டும். ஸோ சாந்தா தத் எந்த மொழிபெயர்ப்பு இதழ்? இது வந்து மொழிபெயர்ப்பு இதழ், டிரான்ஸ்லேட் பண்ற இதழ், மேகசின். அந்த மேகசினோட நேம் வந்து திசை எட்டும். ஸோ அவ்வளோதான் இயல் எயிட் இவ்வளோதான் இருக்குது. ஸோ லெசன் ஒன்லேருந்து லெசன் எயிட் வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மெயினாக வந்து தமிழுக்கு வந்து கிராமர் பார்ட் இம்பார்ட்டன்ட். எல்லா வீடியோவும் சொல்கிறேன், அது பார்க்காதவங்க ஒழுங்காக பாருங்கள். அதே மாதிரி டிரான்ஸ்லேஷன் நயம் பாராட்டுக்கு அணி, இதில் ஈஸியாக மார்க் வாங்கலாம், அதையும் பாருங்கள். புக் பேக் ஒன் மார்க்ஸ் பாருங்கள். லாஸ்ட்டாக கொஸ்டின் ஆன்சர்ஸ் பாருங்கள். ஸோ நாளைக்கு எக்ஸாம் நல்லா எழுதலாம். ஸோ ஆல் the best உங்கள் எக்ஸாமுக்கு. Thanks for வாட்சிங்.